வெளிப்படைத்தன்மையை வந்துட்டு மக்கள் கோர்றான், ஜனநாயக அமைப்புகள் கோருது, கட்சிகள் கோர்றாங்க, உலக நாடுகள்லாம் மாற்றங்கள் வந்திருக்கு, அந்த மாற்றங்களை நீ செய்ய அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதில் உள்நோக்கம் இல்லை, வெளிப்படையான குற்றச்சாட்டு தான் நம்ம வைக்கிறோம். இவர்கள் நம்பக்கூடிய ஒரே விஷயமா இந்த இது விவிபேடுன்னு வந்திருக்கு. அந்த விவிபேடில் எப்படியாவது ஜெயிக்கணுன்றனால தான் அந்த தீர்ப்பை அவர்களே அந்த தீர்ப்பை எழுதிக்கிட்டு இப்போ தொடங்கியிருக்காங்க. இது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறதா மாறி இருக்கு. இந்த மக்கள் எப்பனாலும் செக் பண்ணலாம் அப்படின்றதுக்கு இடம் கொடுக்கறதா ஜனநாயகம். அதற்கு எதிராக ஒரு தீர்ப்பை வேற சொல்லிட்டு நம்புன்னு சொன்னீங்கன்னா மண்ணா அப்படித்தான் சொன்னான். அப்ப அந்த முறையில் இந்த நாட்டை மீண்டும் வந்துட்டு கட்டமைக்கிற ஒரு பாசிச முயற்சி தான் இந்த அயோக்கியத்தனமான தீர்ப்புன்னு வெளிப்படையாக குற்றம் சாட்டுறோம். பாஜகவுடைய இந்த பத்தாண்டு காலத்தை ஒரு நீதித்துறையினுடைய இருண்ட ஆட்சி காலம்னு பார்க்க வேண்டியிருக்கு. வெறுமனே பாஜகவுடைய ஆட்சி மட்டும் இரண்டு ஆட்சி இல்லை. என்ன அயோக்கியத்தனமான பேச்சு இது? தேர்தல் கமிஷனுடைய விளக்கங்கள் பூரா பார்த்தா சீட்டு ஒட்டிக்கிறோம், சீட்டு ஒட்டிக்கிறோமா, இது என்ன பேச்சுன்னு கேட்குறேன். ஏதோ ஒரு நல்லது நடந்துடாதா, அந்த நாட்டில் வறுமை ஒழிஞ்சிடாதா, அந்த நாட்டில் பொருளாதார மேம்பாடு வந்துடாதா, கல்வி வந்துடாதுன்னு ஆயிரக்கணக்கான ஏக்கங்களோடு ஓட்டு போட்டிருக்கான். அதை முழுக்க சிதறடிக்கிற வகையில நீ வெறும் உட்கார்ந்துட்டு ஒரு மிஷினை மாற்றி விட்டு போவ அப்படின்ற ஒரு பச்சை அயோக்கியத்தனமான விஷயத்துக்கு இந்த நாட்டினுடைய உயர்ந்தபட்ச நீதித்துறை பின்னால் நிற்கிதுன்னா அந்த நீதித்துறையை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு தன்னாட்சி கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், அரசியல் செயற்பாட்டாளர் திருமிகு தங்கபாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
evm vvpat அதனுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. கூடுதலாக என்ன வேண்டும் அல்லது நூறு சதவீதம் என்ன வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை, அந்த மனு என்பது முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. evm தொடர்பாக என்னென்ன சந்தேகங்கள் எல்லாம் என்னென்ன வாக்குப்பதிவு இயந்திரத்தில் எழுப்பப்பட்டதோ எல்லாத்தையும் நிராகரித்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
இது ரஜினி சைடில் சொன்னோம்னா நாடி நரம்பு உடம்பு ரத்தம் எல்லாத்துலேயுமே அயோக்கியத்தனம் கலந்த ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறோம். என்ன அப்படின்னா, ஒரு ஜனநாயகம் என்பது வெளிப்படைத்தன்மையை நோக்கியது. ஒரு அரசாங்கம் மன்னராட்சி முறையில் என்ன இருக்குன்னா பூரா இருட்டடிப்பு. நீங்கள் மன்னர்கிட்ட நீங்கள் எதுக்குமே விளக்கம் கேட்க முடியாது. அப்போ பெரிய இருட்டடிப்பு. அதுக்கு எதிராக தான் அந்த இருண்ட காலத்தில் இருந்தால் போராடி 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 எல்லாத்தையும் எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ சட்டத்தின் ஆட்சி ஜனநாயகத்தின் ஆட்சி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அரசு நிர்வாகத்தை வெளிப்படைத்தன்மையாக கொண்டு வர்றது தான் அரசு நிர்வாகம். இவங்க ரஃபேல் ஃபைலே காணாமல் போச்சுன்னு சொன்னவங்க இல்லையா, ஒரு பெரிய அரசாங்க இராணுவம் தொடர்பான ஃபைலு காணாமல் போச்சுன்னு சொல்கிற ஆளுங்க பிஎம் கேர் ஃபண்டுக்கு எந்த தடையும் கிடையாது. அவர் எவ்வளோ வாங்கி போடுவார், எவ்வளோ எதுக்கு செலவு பண்ணார் சொல்ல முடியாது. யாருக்கு சொல்ல முடியாது? ஜனாதிபதிக்கு சொல்ல முடியாது, பார்லிமெண்ட்டுக்கு சொல்ல முடியாது. இப்படி மன்னராட்சி திமிர்கள், அயோக்கியத்தனங்கள், ரகசியங்கள், இருட்டடிப்புகளை கொண்ட ஒரு ச ஒரு அரசு முறை தான் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் இந்த நாட்டில் செயல்படுத்த பார்க்குறாங்க. அதற்கு நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். பச்சை அயோக்கியத்தனமான அயோக்கியர்களை நீதித்துறை நீதிபதிகளாக அவர்கள் நியமித்திருக்கக்கூடிய வெளிப்பாடு தான் இந்த அயோக்கியத்தனமான தீர்ப்பு.
இல்ல ரொம்ப
உனக்கு என்ன பிரச்சனை? vvpat ஒவ்வொருத்தன் போடுறான், அவன் பார்த்துருக்கான்ல, பார்த்ததை நீ என்ன என்ன ரீசெக்கப் பண்ணுறதுல என்ன பிரச்சனை உனக்கு? இதை ஏன் முதல்ல ஒரு நீதிபதி இதில் தள்ளுபடி பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? பார்க்குற வரைக்கும் ஏன் கொண்டு வந்தோம்? முதல்ல பார்க்க முடியாது, போட்டுட்டு போயிடணும். அது நேராக லைட் எரியும்னு சொன்னீங்க. லைட் எரியறது பத்தாது, பார்க்கணுன்னு வந்தது, பார்க்கணுன்னு வந்து பார்த்தாச்சு. பார்க்குறதுலேயே கோளாறு வந்துருச்சு. செக்கப் பண்ணும்போது பட்டன் வந்துட்டு வேற எதுக்கு அமுக்குனா காசர்கோட்லேயும் பல இடங்கள்ல தாமரைக்கு போச்சு. செக்கப்பில் எப்படி செக்கப்பில் தாமரைக்கு போச்சு? அப்போ இதில் சந்தேகம் வந்து தான் விவிஏ போயிடுன்னு வர்றோம். இப்போ ரிசல்ட்டுக்கு என்ன உத்தரவாதம்? மாதிரி டெஸ்ட்டில் மோசடி வருது, ரிசல்ட்டில் அது வராது அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம்? அதனால் எண்ணிடுவோமேன்னு சொன்னால் உனக்கு என்ன பிரச்சனை? என்னங்க இதை சொல்கிறது தானே சரி. வெளிப்படைத்தன்மை ஒரு நூறு கோடின்றதை எண்ண முடியாதா? இந்தியாவில் அங்கே இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு வேலைக்கா பஞ்சம்? வேலை பஞ்சன்றதுனால தானே இவ்வளோ மக்கள் இருக்கிறான், இவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருக்குல்ல, என்றதுக்கு ஆள் இல்லையா? ஐரோப்பா மாதிரி எட்டு லட்சம், அங்கெல்லாம் நாலு கோடி பேர் இருக்கான், ரெண்டு கோடி பேர் இருக்கான். அந்த நாட்டில் அந்த தேர்தல் முறை அவசியம் இல்லை, அவங்க பேலட் பண்ணலாம். ஆனால் இங்கே இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லைன்னா இங்கே நூற்றி நாற்பது கோடி வெட்டியாக தான் இருக்கும். ஒரு நாள் விட்டால் எழுத மாட்டாங்களா பூத்தில் உட்காந்து? அப்போ என்ன அயோக்கியத்தனமான பேச்சு இது? தேர்தல் கமிஷனுடைய விளக்கங்கள் பூரா பார்த்தா சீட்டு ஒட்டிக்கிறோம், சீட்டு ஒட்டிக்கிறோமா? இது என்ன பேச்சுன்னு கேட்குறேன் இல்லையா? சீட்டு ஒட்டிக்கிறோன்றது ஒரு வாதமா? ஒட்டுற மாதிரி சீட்டு வைக்காத, நல்ல பேப்பர் போடு, அறிவில்லை என்னடா இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான். ஏட்டையா அந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் இந்த அயோக்கியத்தனமான தீர்ப்பு குறிக்குது. இது உண்மையிலேயே இந்தியாவுடைய தேர்தல் சீர்திருத்த வரலாற்றில் ஒரு இருண்ட நாள் அப்படின்னு தான் அதை குறிக்கணும்.
இல்லை ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக இருக்கிறது. உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்க முடியுதுனாலும் நம்ம உள்நோக்கம் கற்பிக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி போற மாதிரி இருக்குல்ல தீர்ப்புக்கு.
இல்லை, உள்நோக்கம் கற்பிக்கிறேன், நிச்சயமாக கற்பிக்கிறேன். உள்நோக்கம் இல்லை, குற்றச்சாட்டுறேன், அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டை நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். இது உள்நோக்கம் இல்லை, வெளிப்படையான அவருடைய பாசிஸ்ட் அஜெண்டான்னு சொல்கிறேன் நான்.
என்ன அப்படின்னா, ஜனநாயகம் என்பது வெளிப்படைத்தன்மையை கொண்டு நோக்கியது. வெளிப்படைத்தன்மையை வந்துட்டு மக்கள் கோர்றான், ஜனநாயக அமைப்புகள் கோருது, தேர்தல் தேர்தல் சீர்திருத்த அமைப்புகள் கோருது, கட்சிகள் கோர்றாங்க. உலக நாடுகள்லாம் மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த மாற்றங்களை நீ செய்ய அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதில் உள்நோக்கம் இல்லை, வெளிப்படையான குற்றச்சாட்டு தான் நம்ம வைக்கிறோம். இது ஒரு பாசிஸ்ட் அஜெண்டா, ஒரு இராணுவ சர்வாதிகாரம் மாதிரி. ஒரு இராணுவ சர்வாதிகாரத்தில் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. அவனா ஒன்று ஓட்டம் நடத்துவான், அவனா அது எலெக்ஷன் நடத்துவான், அவனா ஒரு ரிசல்ட்டுன்னு அறிவிப்பான், நீ அதை ஏற்றுக்கிட்டு போ. என்ன என்ன அதுக்கான நீங்கள் தீர்ப்பில் என்ன சொல்லி இருக்கிறீங்க? நம்பிட்டு போன்னு சொல்கிறீங்க. நம்பலைன்னா எங்கள் மனசை புண்படுத்துறீங்களான்னு கேட்டிருக்கீங்க. இவ்வளவு நாளாக எத்தனையோ விஷயங்களை நம்ப சொல்லியிருக்கீங்க, நம்பு நம்பு நம்புன்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு எங்கள் மரபு என்ன, ஜனநாயக மரபு என்ன, ஏன் எதற்கு அப்ப எப்படின்னு எல்லாத்துக்கும் கேள்வி கேட்ட மரபு அதுதான் ஜனநாயகம். நீங்கள் எல்லாத்தையும் நம்பு நம்பு நம்புனுவீங்க, ஏன் நம்பணும்னு கேட்டால் எங்கள் மனசை புண்படுத்துறீங்கன்னுவீங்க. இப்போ இந்த தீர்ப்பில் அதுதானே எதிரொலிச்சிருக்கு இல்லையா? ஏன் எதற்கு எப்படி நீ ஏன் கேள்வி கேட்குற? நீ நம்பு நம்பு நம்புனா நம்ப முடியாது, நம்ப முடியாது. நீதித்துறை என்பது எங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற ஒரு இன்ஸ்டிடியூஷன், அவ்வளோதான். நீதிபதி எங்கள் காசுல நீ பிச்சை பிச்சை காசுல நீ சம்பளம் வாங்குற, சாப்பாடு சாப்பிட்ற, சொகுசா வாழ்ற இல்லையா? நம்பிட்டு போன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ என்ன படிச்ச? உன் படிப்பு என்ன? நீ படிச்ச முதல்ல உன் டிகிரியை வச்சு காட்டுன்னு கேட்க வேண்டிய இடத்துல இந்த நீதிபதிகளை நிறுத்த வேண்டியிருக்கு. இவன் என்ன கான்ஸ்டிடியூஷன் படிச்சான்? ஜனநாயகத்தினுடைய கூறுகள் என்ன? ஜனநாயகத்தினுடைய மைய கூறுல வெளிப்படைத்தன்மையை கொண்டு வருவது தான் எல்லாத்துலேயும். நீங்கள் அரசு நிர்வாகத்தில், செயல்பாட்டில், ஊடகத்தில், எல்லாத்துலேயும் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர்றது தானே ஜனநாயகம். இந்த மக்கள் எப்போனாலும் செக் பண்ணலாம் அப்படின்றதுக்கு இடம் கொடுக்கறது தான் ஜனநாயகம். இந்த ஜனநாயக அரசினுடைய அடிப்படை கூரையை நீங்கள் மறுத்துட்டு அதற்கு எதிராக ஒரு தீர்ப்பை வேற சொல்லிட்டு நம்புன்னு சொன்னீங்கன்னா, மன்னா அப்படித்தான் சொன்னான். அப்போ அந்த முறையில் இந்த நாட்டை மீண்டும் வந்துட்டு கட்டமைக்கிற ஒரு பாசிச முயற்சி தான் இந்த அயோக்கியத்தனமான தீர்ப்புன்னு வெளிப்படையாக குற்றம் சாட்டுறோம்.
அந்த செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கிறதுனால தானே சண்டிகரில் நடந்த மேயர் தேர்தலில் தீர்ப்பையே அவங்க மாற்றி சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தது. அப்போ அப்படி ஒரு இடத்தையும் அதே நீதித்துறை தானே செஞ்சதுங்கிற இடம் இருக்குல்ல.
இல்லை, நம்ம ரெண்டு விஷயத்துக்கும் கடமைப்பட்டிருக்கோம். அதாவது என்ன அப்படின்னா, ஜனநாயகத்தை நோக்கிய மாற்றங்களை நிச்சயமாக நம்ம வரவேற்கிறோம், சரிங்களா? அப்போ இது நீதித்துறையை மொத்தமாக ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற விஷயம் இல்லை. பாஜகவுடைய நீதிபதிகள் இப்படி இருக்கிறாங்க, பாஜகவால் நியமிக்கப்பட்ட நீதிபதிகள், அவர்களால் பதவி உயர்வு பெற்ற நீதிபதிகள் இப்படி பச்சை அயோக்கியர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு என்னுடைய கருத்து.
கடந்த பத்து ஆண்டுகளா அரசு தானே அதை அப்ரூவல் கொடுத்துருக்க முடியும். அப்படின்னா எல்லாரையும் அந்த இடத்துக்குள்ள போய் அடைக்கிற மாதிரி மறுபடியும் வந்துடாதா?
இல்லை, அது நீங்கள் இது மற்ற காலங்களை விட பாஜகவுடைய இந்த பத்தாண்டு காலத்தை ஒரு நீதித்துறையினுடைய இருண்ட ஆட்சி காலம்னு பார்க்க வேண்டியிருக்கு. வெறுமனே பாஜகவுடைய ஆட்சி மட்டும் இருண்ட ஆட்சி இல்லை, பாஜகவுடைய ஆட்சி மட்டும் ஒரு பொருளாதார பயங்கரவாத ஆட்சி இல்லை, அவருடைய நீதித்துறையே வந்துட்டு ஒரு இருண்ட காலம்தான்.
அவருடைய மௌனத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
நீங்கள் இல்லை இல்லை
பல நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல
உச்ச உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கதறி போய் அஞ்சு பேர் வந்து பேட்டி கொடுத்தாங்க. இந்த நாடே பார்த்துச்சு, உலகமே பார்த்துச்சு. இங்க நீதித்துறையுடைய எல்லா மாண்புகளும் கட்டமைப்புகளும் சிதைக்கப்படுகின்றன சொன்னது நீங்கள் நானும் கிடையாது. நம்ம அரசியல் உள்நோக்கம் கொண்டவர்கள் கிடையாது. இந்த நீதிபதி இந்த நீதித்துறையுடைய உயர்ந்தபட்ச நீதிபதிகள் பத்திரிகையில வந்து வெளிப்படையா சொன்னோம் இல்லையா, நாங்கள் இங்கே மிர மிரட்டப்படுகிறோம், வழக்குகள் தீர்மானிக்கப்படுகிறது, அதை நீதிபதி நியமன முறையை தூக்கி கொலிஜியன் சிஸ்டமே தூக்கி போடப்பட்டு அதில் இருந்த நீதிபதிகள் மற்றவங்க எதிர்கட்சி எல்லாருக்கும் இருந்த இடமெல்லாம் தூக்கி எறியப்பட்டு இப்போ பிரதமரும் அவங்க அமைச்சர்களும் சேர்ந்து முடிவு பண்ணுறது சிஸ்டமாக மாறி இருக்கு இல்லையா? பச்சை அயோக்கிய நீதிபதி நியமனத்தில் இப்படி மாறி இருக்கு. இப்போ இதெல்லாம் நீதித்துறையை சீரழித்ததற்கான உதாரணங்களாக இருக்கு. அதனுடைய விளைவு தான் இப்படி மக்கள் விரோத தீர்ப்பு, மிக கொடூரமான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. நூற்றி நாற்பது கோடி மக்கள் சொந்த வரி பணங்களை செலவு பண்ணி எவ்வளோ போராட்டங்கள், கருத்துக்கள், போராட்டங்கள், அவங்க லட்சியங்கள், அவங்களுடைய பிள்ளைகளுடைய கனவுகள், ஏதோ ஒரு நல்லது நடந்துடாதா, அந்த நாட்டில் வறுமை ஒழிஞ்சிடாதா, அந்த நாட்டில் பொருளாதார மேம்பாடு வந்துடாதா, கல்வி வந்துடாதுன்னு ஆயிரக்கணக்கான ஏக்கங்களோடு ஓட்டு போட்டிருக்காங்க. அதை முழுக்க சிதறடிக்கிற வகையில் நீ வெறும் உட்கார்ந்துட்டு ஒரு மிஷினை மாற்றி விட்டு போவ அப்படின்ற ஒரு பச்சை அயோக்கியத்தனமான விஷயத்துக்கு இந்த நாட்டினுடைய உயர்ந்தபட்ச நீதித்துறை பின்னால் நிற்கிதுன்னா அந்த நீதித்துறையை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? நீங்கள் அந்த தீர்ப்பையும் அந்த நீதிபதிகளையும் எந்த பட்டியலில் சேர்க்கிறேன்னு நான் கேட்குறேன்.
இது ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தா, இதுல இன்னொரு ஒரு தரப்பாக இருப்பது தேர்தல் ஆணையம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோடியினுடைய வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது குறித்து கேட்கும்போது நோ கமெண்ட்ஸ் அப்படின்னாங்க. இப்போ ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். மோடி என்கிற பெயரே இல்லாமல் பாஜகவுக்கு நோட்டீஸ் போயிருக்கிறது. இப்படி நாங்களும் வேலை செய்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு கணக்குக்கா?
இடி, இசி எல்லாமே இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றதுக்கு வெளிப்படையான உதாரணம். ஏற்கனவே இவர்களை தேர்ந்தெடுக்கிற முறையிலிருந்து இவர்களை நடத்துகிற முறைகள் வரைக்கும் ராகுல் காந்தியை என்னென்னலாம் செஞ்சாங்கன்னு நம்ம பார்த்தோம். டெல்லி முதல்வர், துணை முதல்வர், கவிதா, இவங்க எல்லாரையும் இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இந்தியா முழுக்க சொந்த கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இதில் போன வந்தவன் எல்லா பகைகளையும் தீர்க்கிறதுக்கு இவர்கள் இந்த நிறுவனங்களை கை கருவியாக பயன்படுத்துகிற நம்ம பார்க்குறோம். அதனுடைய ஒரு பகுதி தான் நீங்கள் அவர்களுக்கு எதிராக எந்த புகார் செஞ்சாலும் வேலை பார்க்காது. அப்போ தேர்தல் கமிஷனில் நீங்கள் மோடிக்கு எதிராக புகார் பண்ணி இதை வாங்கிட முடியுன்ற காங்கிரஸுடைய முயற்சியே ரொம்ப கோமாளித்தனமானது, அபத்தமானது. ஆனால் வேற வழி கிடையாது. நீங்கள் சட்ட நிறுவனங்களை தான் திரும்ப திரும்ப அப்ரோச் பண்ணணுன்ற ஒற்றை வழி ஜனநாயக வழியை தவிர அரசியல் கட்சிகள் வேற வழியை நாட முடியாது. அப்போ அதை நாடுறவங்க இங்கே கோமாளிகளாக மாறி போயிடுறோம். அறிவு, அதாவது சின்ன குழந்தைங்க பார்த்து அங்கிள் ஃபூல்ஸாக இருக்கீங்க, அவங்க எலெக்ஷன் கமிஷன் அவர் அதில் என்ன சொன்னார் இதில் சொன்னார் உங்களுக்கு தெரியும், என்ன இடியட்ஸாக இருக்கீங்க அங்கிள்ஸ், நீங்கள் இப்படி செய்யுங்க, பூமர் அங்கிளாக இருக்கீங்களேன்னு சிரிக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம நிலைமை இருக்குது. அப்படிதான் அவங்க எல்லாத்தையுமே மாற்றி வச்சிருக்கிறாங்க. அப்போ மோடிக்கு எதிராக எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செய்யும், என்ன வேலை செய்யும், அதை செய்யறது, அதுக்கு பெட்டிஷன் கொடுக்கறதுன்றது எவ்வளோ பெரிய கோமாளித்தனமான நடவடிக்கையாக மாறி போயிடுது. இப்படி ஒரு கவலைக்குரிய இடத்துல தான் நம்முடைய தேர்தல், அரசியல் சிஸ்டம், எலெக்ஷன் கமிஷன் எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுது. அதாவதுங்க, இந்திய வரலாற்றிலேயே மிக சமீபத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளாக நடக்காத கோமாளித்தனம் குஜராத்தில் நடந்திருக்கு. சூரத்தில் எம்பி அண்ணன் போஸ்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். சரிங்களா? ப்ரொப்போஸ் ப்ரொப்போசர்ஸ் பூரா காணாம். இவர் மறு சீராய்வுக்கு போகிறாரு வேட்பாளர். அவரை முன்மொழிந்த மூணு பேர் வந்துட்டு ஆமாம் நாங்கள் முன்மொழிகிறோம், டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க, ஃபோன் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய சொத்து பத்து நிலவரம் கொடுத்துருக்குறாங்க, ஐடி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆளை காணோம். ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை, எங்கே போனாங்கன்னு தெரியல. அது எப்படி காங்கிரஸ் வேட்பாளருக்குரிய ப்ரொப்போசர்ஸ் எல்லாம் காணாமல் போயிடுறாங்க? அந்த சுயேட்சையாக அதில் தாக்கல் பண்ணவங்களாம் எங்கே, மற்ற கட்சிக்காரங்கள்லாம் எங்கே? அப்படின்னா இந்த நாட்டை நாட்டில் ஒரு காட்டாட்சி ஏற்படுத்தக்கூடிய அயோக்கியத்தனமும் கிரிமினல் தனமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாடாளுமன்ற எம்பி தொகுதியில் ஒரு ஒரு ஆள் வந்துட்டு அண்ணன் போஸ்டாக தேர்ந்தெடுக்கப்படுறான்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்ந்தெடுக்கப்படுறான்னா, இதை விட கோமாளித்தனமான ஒரு ஜனநாயகத்தை உலகத்தை எங்கே பார்க்க முடியும்? சிரிக்க மாட்டானா? உலகம் கேட்டால் சிரிக்காதா? அந்த சிரிப்பு உங்களே என்னையும் பார்த்து மட்டும் இல்லை, மோடியும் பார்த்து தானே. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஆர்எஸ்எஸ் பார்த்தானே சிரிக்கிறாங்க, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? எப்படி இப்படி ஒரு கோமாளித்தனமான தேர்தலை, எம்பி தேர்தலை நீங்கள் நடத்துறீங்க? ஒரு வார்டு எலெக்ஷனில் மக்கள் ஏதோ வெறுப்பில், கோபத்தில், ஆசையில், மரியாதையில் ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு ஐயாயிரம் பேர் ஓட்டு போடுற இடத்துல புரிஞ்சுக்க முடியுது நம்மளால்.
ஆ லட்சக்கணக்கான பேர் சே தேர்ந்தெடுத்து அங்கே போட்டியிட ஆள் இல்லைன்னு சொன்னால் இது நாடா வேற என்னம்மா? அப்போ இந்த லட்சணத்தில் தான் நடத்தணும்னா இந்த காலத்திற்கான ஆட்சியாளர்களே நீங்கள் கிடையாது. இந்த காலத்திற்கான இந்த ஒரு இந்த உலகம் எவ்வளவு நவீன வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ, அரசியல், பண்பாடு, கலாச்சாரம்னு எதை இதெல்லாம் வளர்த்து வச்சிருக்கோ எல்லாத்துக்கும் எதிரான பிற்போக்கு சக்திகள் தான் வாங்க. அப்போ பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் ஒழிக்காம இந்தியாவில் காங் இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது, சட்டத்தையே காப்பாற்ற முடியாதுன்றதுக்கு இதெல்லாம் உதாரணங்களாக இருக்கு.
ஏன்னா தேர்தல் ஆணையம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாலி இருப்பாருங்கிற லெவலுக்கு மோடி பேசுகிறாரு.
ம்
குறிப்பாக மதத்தை வெளிப்படையாக வச்சு பேசும் பொழுது அந்த வழக்கு போனால் நீதிபதி இன்றைக்கு விடுமுறை, திங்கட்கிழமை திரும்ப விசாரணைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையமும் இப்படி இருக்கும், நீதிமன்றமும் இப்படி இருக்கும்னா இவர்களுக்கான இவர்களை எப்படி தான் எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி எதிர்கட்சிகளுக்கு வரும்ல.
எனக்கு பொருளாதாரம் தெரியாது, விவசாயிகளை பற்றி தெரியாது, வங்கித்துறையை பற்றி தெரியாது, தொழில் நடத்த தெரியாது, கல்வியை பற்றிய அறிவு கிடையாது, கல்வி அனைவரையும் எப்படி வளர்த்துட்டு போகிறோன்ற புரிதல் கிடையாது, எதுவுமே கிடையாது. சரிங்களா? அப்போ எனக்கு இது என்ன தெரியும்? சாதி தெரியும், மதம் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறீங்க. சரிங்களா? அப்போ என்கிட்ட இருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஒன்றுமே. இப்போ அது மட்டும் இல்லை, இந்த தேர்தல் தோல்வியாக மாறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக கண்ணில் தெரியுது. அப்போ மோடி என்ன பேசுவார்? அப்போ காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் அறிக்கை மாதிரி இருக்குது அப்படின்னு அப்பட்டமான பொய் சொல்லி ஃப்ராடுத்தனம் பண்ணுறார். இவர்கள் எப்படி இந்தியா முழுக்க கலவரங்களுக்கு பொய் சொல்லி பிராடுத்தனம் செய்கிறார்களோ, எப்படி காந்தியை கொன்ற கோட்சே தன் கையில் இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டானோ, அந்த அறத பழசான கீழ்த்தரமான அயோக்கியத்தனமான மனிதகுல விரோத முயற்சிகள் தான் இதெல்லாம். அப்போ மோடியினுடைய பிரச்சாரம் இன்னைக்கு பிதுங்கிருச்சு. அது என்ன சொல்றது, டயரியாவா மாறி போயிருக்கு அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இவருடைய இந்த உதறல் பேச்சு எல்லாம். இவருடைய ஒற்றை நம்பிக்கை இந்த vvpat, அதுக்கான தீர்ப்பை எழுதிட்டாங்கன்றது அப்போ நம்முடைய கொந்தளிப்பு. இவர்களுடைய ஒற்றை நம்பிக்கை என்னன்னா உண்மையிலே தோத்து போயிடுவாங்கன்ற நூறு சதவீதம் தெரிஞ்சிருச்சு. அப்போ இவர்கள் சீரியஸாக பிரச்சாரம் பண்ணி நீ மக்கள்கிட்ட மாற்றா சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. எதை சொன்னாலும் ரெண்டு வீடியோ போட்டு வரான் சின்ன பசங்க சின்ன பசங்க உள்பட, யோ போயா உன் கதையெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்கே இருக்கிற நாட்டில் இருக்கிற ஏர்போர்ட்டை வித்தாச்சு, ரிசர்வ் வங்கியில் கையை விட்டு காசை பூரா எடுத்து எஜமான்களுக்கு கொடுத்தாச்சு. எஜமான்களில் பங்குதாரர்கள் இந்த குஜராத்தி மார்வாடி பங்குதாரர்கள்ட்ட எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. வங்கிகளை பூரா திவாலாக்கியாச்சு. பொருளாதாரத்தை காங்கிரஸ் வச்சிருந்த ச விதத்தை விட வீதத்தை விட கீழே கொண்டு போயாச்சு. ஏழ்மை வந்துட்டு அதிகரிச்சிருக்கு. பணக்காரன் ஏழ்மைக்கு ஏழ்மை ஏழ்மைக்கான வித்தியாசம் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ஜிஎஸ்டி எங்கள் தாய்மார் பயன்படுத்தக்கூடிய இந்த பொருள்களுக்கு கூட ஜிஎஸ்டி அது ஐம்பது சதவீதம் நாற்பது சதவீதம். இட்லி தோசைக்கு ஜிஎஸ்டி, அவனுக்கு வந்துட்டு வரி குறைப்பு. இப்படி கீழ்த்தரமான அயோக்கியத்தனமான ஆட்சி நடத்தக்கூடிய இந்த மோடிக்கு எதிராக நாடு கொந்தளிச்சிருச்சுன்னு தெரியுது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர்கள் நம்பக்கூடிய ஒரே விஷயமா இந்த இது விவிபேடுன்னு வந்திருக்கு. இந்த விவிபேடில் எப்படியாவது ஜெயிக்கணுன்றனால தான் அந்த தீர்ப்பை அவர்கள் எழுதி கொண்டார்கள். அவர்களே அந்த தீர்ப்பை எழுதிக்கிட்டு இப்போ தொடங்கியிருக்காங்க. இது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறதா மாறி இருக்கு. அப்போ இவர்கள் இவருடைய பிரச்சாரத்தில் முழுக்க மதவெறி பிரச்சாரம் தான் நீ இருக்க போகுது. இந்த நீங்கள் இன்னும் இரு மீதி இருக்கிற இரண்டு கட்டங்களும் பாருங்க, தொடர்ந்து மதவெறி பிரச்சாரத்தை தவிர அவர்களுக்கு வேற போக்கிடம் கிடையாது. மதவெறி பிரச்சாரத்தெல்லாம் நம்பு நம்பு நம்புன்னு சொல்லலாம், எல்லாத்தையும் நம்பு நம்புன்னு சொல்லலாம், கேள்வி கேட்காதன்னு சொல்லலாம். கேள்வி கேட்டால் ஓ my God அப்படின்னு சொல்லி தப்பிச்சு ஓடலாம், வெக்கக்கேடா இல்லையா? இது எல்லாத்தையும் நம்பு நம்புன்னு சொல்லலாம். ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி கேட்கிறவன் அவனுக்கு தேவையில்லை இல்லையா? ஊடகங்களை சந்திக்காமல் இருந்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் நம்பு நம்பு நம்புன்னு சொன்னா கோயிலை காமிச்சு நம்ப சொல்லலாம், மதத்தை காமிச்சு நம்ப சொல்லலாம், மதவெறி ஊட்டி நம்ப சொல்லலாம். அதை தவிர இந்த மோடி வகைராக்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு வேற போக்கிடம் இல்லைன்றது தான் இது காட்டுது.
ரொம்ப ஒரு விரிவான உரையாடல். இதில் நிதித்துறை சார்ந்த கடுமையான பல பார்வைகள் அப்படிங்கிறதும் இருக்கிறது. பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருப்பது அப்படிங்கிறது எல்லா வகையிலும் கேள்விக்கு உட்படுத்த வேண்டியது தான். பேசக்கூடாத நேரத்தில் பேசுவது அப்படிங்கிறதும் பிரச்சனைக்குரியது தான். இந்த இடத்தில் அந்த நம்முடைய அரசமைப்பு சட்டம் பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ்னு அந்த அதிகாரத்தை பிரித்து கொடுத்தது அப்படிங்கிறத சமப்படுத்த வேண்டிய இடங்களில் ஒரு இடத்துல அதிகாரம் குவியும் பொழுது மற்ற இடங்களில் இருக்கிறவர்களினுடைய மௌனம் வரலாற்றால் உரிய முறையில் கணக்கிடப்படும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பதிவு பண்ணலாம். உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.